वो ये ले लग गया, क्या मारने देंगे। टायर्ड आएंगे, अच्छा नहीं फौजी मंजे। தம்பி, டேய் தம்பி, தம்பி பையன், அழகு அழகு பையன், அழகு பையன். பசிக்குது, பிஸ்கெட் ஏதாவது சாப்பிடலாமா? ஏதாவது சாப்பிடணும். ஃபௌசு குட்டி, ஃபௌசு குட்டி, ஃபௌசான் இந்திரா குட்டு பையா. ஃபௌசான். ஓ இந்த இந்த பிஸ்கெட் खा பாப்பா. இந்த ஃபௌசான் கால குட்டு கால. இந்த ஃபௌசான் கா. குட் பை மா ஃபௌசான். இந்த குண்டு खा. खा. Good boy Fauzan, good boy. अच्छा बच्चा माँ, मेरा बच्चा. खा ले.
हाय. कौन वो? फौजान. अच्छा रे, अच्छा रे, मेरा गुट्टू பையா இதுரா ஃபௌசான், இதுரா வந்து ஃபௌசான், இந்த ஃபௌசான் பாருங்க, எங்க ஃபௌசான் பாருங்க, பையனை பாருங்க, தம்பியை பாருங்க, நல்ல பையன் பையன். அச்சோ தேக்குற, இங்க பாருங்க, பையனை பாருங்க, நல்ல பையன் ஃபௌசான் வந்து நல்ல பையன், நல்ல பையன், அழகு பிள்ளை என் பிள்ளை. खा मम्मम खा, मम्मम खा, माम पकाने देतो. इकरा छोकरी பக்கானா காமா படை. வேலை கிடக்கு, நிறைய வேலை இருக்கு, போய் சமையல் வேலை பார்க்கணும். சண்டே வேற, ஏதாவது கடகட. யார ஃபௌசான்? இத்ரா இத்ரா பச்சா இத்ரா ஃபௌசான் குண்டு. அச்சர ஆஜர. வேலை நிறைய இருக்கு, அப்படியே வேலை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ இது சமையல் வேலை இருக்கு, கடைக்கு வீட்டுக்கு சமைச்சிட்டு அப்படியே வந்து கடை சமையலையும் பார்க்கணும். கொஞ்ச நேரமாவது ரெஸ்ட் எடுக்கணும். இன்னைக்கு சண்டே வேற, கடை போடணும். ரொம்ப வந்து கண் பார்வை வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே தாங்க இருக்குது. டயர்டா இருக்கு, தூக்கமா இருக்கு, தூக்கம் வருது.
20 பேர் லைவ்ல இருக்கீங்க. எல்லாரும் ஒரு லைக் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஏதாவது டக்கு புக்குன்னு சண்டே சமையல் என்ன செய்யறதுன்னு தெரில. சண்டே சமையல் போய் ஏதாவது செய்யணும். அப்புறம் நம்ம zeeya's kitchen ஃபுட்டுக்கு வந்து ஒரு ஆர்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு கொள்ளு இட்லி பொடி ஒரு 1/4 கிலோவும் 1/4 கிலோ புளியோதரை மிக்ஸு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அதை ரெடி பண்ணி கொடுக்கணும். ஷாகுல் ஹமீத் நேம் அக்கா. என் பேர் பர்வீன்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் ஷாகுல் ஹமீத். வாலைக்கும் சலாம். சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க நீங்க? அப்படியே போய் படுத்து தூங்கிடணும் போல இருக்குப்பா. முடியல, உடம்பு நல்லா இல்லை. எந்த ஊர் அக்கா? புர்னே. ஓ, புர்னேவா நீங்க? நான் வந்து சென்னை, தமிழ்நாடு. புர்னேல ஒர்க் பண்றீங்களா? வசந்த் டி செகண்ட் லைக் போட்டாச்சு. ஓகே ஓகே, தேங்க்யூமா தேங்க்யூமா. லைவ்ல இருக்க எல்லாருமே ஒரு லைக் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். சரி, அப்படியே லைவ் போட்டுட்டே போய் சமைக்கலாம் அப்படின்னுட்டு தான் சரி ஒரு லைவை போடுவோம். இன்னைக்கு சண்டே வேற. சரி, நிறைய வேலைகள் வேற, நிறைய வேலை இருக்குது. அதனாலே இப்ப வந்து லைவ் போட முடியல. லைவ் வந்து போடணும். மகிழ்ச்சி அண்ணாதுரை. லைவ் போட முடியல, நிறைய வேலை அதிகம். இப்ப வந்து இந்த மழை பெஞ்சதுல இருந்து வேலை அதிகமா இருக்குங்க. சமைக்கணும். வர்க்கிங் அக்கா, I am in Koothanallur. Okay okay, கூத்தாநல்லூரா நீங்க? புர்னேல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஃபேமிலிலாம் வந்து கூத்தாநல்லூர்ல இருக்காங்களா? கூத்தாநல்லூர்னா எங்க? இந்த கண்டியூர், இந்த கும்பகோணம்லாம் சொல்லுவாங்களே அந்த சைடு தானே? ஏன்னா எங்க ஊர் சைடு கேள்விப்பட்ட மாதிரிதான் இருக்கு. ஆ சொல்லுங்க.
ஆண்டி, இந்த ஃபிஷ்ஷை கட் பண்ணி போடுறது அங்க ஸ்மெல்லா இருக்கு. கொஞ்சம் அது மட்டும் இது பண்ணிடுங்க.
இல்லை இல்லை, எடுத்துருவேன் எடுத்துருவேன் எடுத்துருவேன்.
இல்லைன்னா வெளியில பெருக்கி இருக்கு, அது ஸ்மெல்லா இருக்கு, கொஞ்சம் அது மட்டும்.
ஆ ஆ இல்லை இல்லை, எடுத்துருவேன். அது சாப்பிடுவாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வச்சிருக்கேன். அது பெருக்கி விட்டுருவேன்.
சரி, ஓகே ஓகே. சரி, ஓகே.
ம். Mannargudi near 10 kilometres. Okay okay. Aunty போண்டி net. அதுதான் எங்கள் ஊர் சைடு தான் வரும். நாங்கள் வந்து தஞ்சாவூர் தான். அதனால தான் சரி கூத்தாநல்லூர் வந்து நான் நல்லா கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் கேட்டேன். Bharani Silambu, hi hi Bharani Silambu. சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கிற எல்லாருமே சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் உங்க வீட்டுல? சண்டே ஸ்பெஷல் என்ன? மணி வந்து 12:30 ஆக போகுது. நான் இப்பதான் சமையலே ஸ்டார்ட் பண்ண போறேன். சரி, கடகடன்னு சமைச்சிட்டு வேலையை பார்ப்போம். கடை வேலையை அப்படியே வந்து கொஞ்சம் சைடு கேப்ல வந்து கடை வேலையும் கொஞ்சம் பார்க்கணும். நான் உடம்பு வேற டயர்ட்னஸ்ஸா இருக்கு. வீடு வேற மாற போறோம் நம்ம. வீடு வேற காலி பண்ணணும். முதல்ல எப்படா வீடு வந்து காலி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஒரு பொருள் எடுத்தா ஒரு பொருள் விழுவுங்கிற மாதிரிதான் என் பாப்பா என்ன பண்ணி வச்சிருக்கு பாருங்க. எங்க பொண்ணு இப்படிதான் பண்ணுவாங்க. ஒண்ணு எடுக்கிறேன்னு சொல்லி ஒன்ன தள்ளி விட வேண்டியதான் வேலை வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம். இதோட மூடி எங்க போச்சுன்னு தெரியல. இதோட மூடியை நான் தேட வேண்டும். இவ்வளவு நாள் நாங்க பண்ற எங்களுக்கு தெரியாதா? நீங்க இன்னைக்கு வந்து சொல்லிதான் எங்களுக்கு தெரியுமா? சாதா ரைஸ்ல பண்ணலாமா இல்ல சீரக சம்பால பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஒரு ஆர்டர் ஒண்ணு வந்திருக்கு நமக்கு. ஒரு சின்ன ஆர்டர் தான், கேட்கறவங்களுக்கு தான் வந்து ரெடி பண்ணி கொடுப்பேன்.
சீரக சம்பா கொஞ்சம் இருக்கு. இது சீரக சம்பா இது. அதனால தான் ரேட் அதிகமாக இருக்கு.
எறா தான் வாங்கியிருக்கேன். சரி, எறா பிரியாணி மாதிரி செய்யலான்னு. இது வந்து 100 ரூபாய் இந்த எறா. சரி, இன்னொரு 100 ரூபாய், 200 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் எறா. நான் டோட்டலாக வந்து 200 ருபீஸ்க்கு எறா வாங்கியிருக்கேன். நேற்று ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கினது இருக்குது. பாருங்க, இந்த கங்குக்கு வந்து சாப்பிட்டதெல்லாம் பத்தாதான், இன்னும் வேணுமா. எறா கறி, பொறா கறின்னு சொல்லுவாங்க. இது வந்து 200 ரூவாங்க இந்த எறா. ஒரு 100 ரூபாய்க்கு நேற்று வாங்கி வச்சிருக்கேன், ஃப்ரிட்ஜில் இருக்குது. அது வந்து எடுத்து கிரேவி பண்ணுறேன்னா இல்லை வந்து செய்கிறேனான்னு தெரில. க்ளீன் பண்ணிக்கலாம் இதை. கங்கு, சாச்சு, நல்ல பிள்ளைங்க கங்கு. சுச்சு, இந்த ஆத்துங்கை காசு பஸ்னேக்கே மாறா மானா கேபு. வந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி. ஷோ.
ரே இந்தா இந்தா தூங்கு. ஆ ஐயோ, காப்பிரைட் வந்துருமே. இது வேற போட்டுக்கிட்டு உட்காந்துருக்குதுங்க, காப்பிரைட் வந்துடும். சரி, லைவை நான் கட் பண்ணிக்கிறேன். பாட்டு பாடிட்டு இருக்கு, காப்பிரைட் அடிக்கும். நேத்தே ஒரு லைவ் போட்டு காப்பிரைட் ஆயிடுச்சு.